நீங்கள் சிறு வயதில் விரும்பி பார்த்த WWE போட்டியில் கிரேட் காலி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் இந்தியாவை சேர்ந்தவர் மட்டுமல்லாமல் அவரது உயரத்தை நீங்கள் மறக்கவே முடியாது. சுமார் 7 அடி உயரம் கொண்ட அவர் நம்மை எல்லோருமே தலை நிமிர்ந்து பார்க்க வைத்து விடுவார். மனிதர்களின் உயரம்தான் இப்படி நம்மை ஆச்சரியப்படுத்துவது என்றால் விலங்குகளின் உயரமும் இன்று பலரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இப்படியாக ஆஸ்திரியாவில் உள்ள ஒரு பசு ஒன்று சுமார் 6 அடி உயரம் வளர்ந்துள்ளது. தற்போது இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த பசுவிற்கு அதன் உரிமையாளர் கினிக்கர்ஸ் என்று பெயர் வைத்துள்ளார். பசுவின் இந்த வளர்ச்சி அதன் வாழ்நாளையும் அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்னதாக இத்தாலியை சேர்ந்த பசு ஒன்று சுமார் 6.4 அடி உயரம் வளர்ந்திருப்பதாகவும் அந்த புகைப்படமும் முன்னதாக வைரலாகியது. அதன் பின் உலகிலேயே உயரமான பசு இதுதான் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும், இல்லைனா வராது. ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க.